பாபத்துவ செவ்வாய் பார்வை ஆண் குரு, ப்ளீஸ் எக்ஸ்பிளைன். இந்த இடத்துல மங்கள யோகம் செயல்படக்கூடிய நான்காம் இடத்து அமைப்பில் நேருக்கு நேராக செவ்வாயும் குருவும் பார்த்துக்கிட்டு செவ்வாயும் எப்படியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரே நேரத்தில் செவ்வாயை சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்த்தால் அந்த இடத்துல மங்கள யோகம் செயல்படுவதை விட குரு பாபத்துவம் அடைகிறார். குரு தன்னுடைய இயல்பான பார்வையை நல்ல பார்வை குறைய குறைத்து கொள்ளுகிறார். குறைத்து கொள்ளுகிறார்னா குறைஞ்சு போகுது. அப்ப இந்த இடத்துல செவ்வாயும் சனியும் ஒரு சேர சேர்ந்திருந்து பார்க்கும் பொழுது தன்னுடைய இயல்பான நல்ல அமைப்புகளை குரு குறைத்து கொள்ளுகிறார். இங்கே ராகு இருக்கிறார், இன்னும் அதிகமாக குறைத்து கொள்ளுகிறார். செவ்வாயின் அந்த ஒளித்தன்மை, செவ்வாயுடைய அந்த மங்களத்தன்மை, செவ்வாயுடைய அந்த சிகப்பு அங்கே பங்கப்பட்டு போகிறது. ஆக இந்த முக்கூட்டு தன்மைகள் இப்போ வந்துருச்சா? குரு ராகு செவ்வாய் சனி. ராகு செவ்வாய் சனியை எப்போவுமே பார்த்துக்கணும், பாபத்துவத்தின் நாயகர்கள். குரு சுக்கிர வளர்பிறை சந்திரனை எப்போதுமே பார்த்துக்கணும், பாபத்துவத்தின் சுபத்துவத்தின் நாயகர்கள். சரி, இந்த இடத்துல ஒரு சேர சனி பார்த்து, இது பாபத்துவ பார்வை. சனியை செவ்வாய் சேர்ந்து, செவ்வாய் சனி ராகு மூணு பேரும் சேர்ந்து அந்த செவ்வாய் நாலாம் பார்வையை பார்த்து, செவ்வாய் சனி சேர்ந்து அந்த சனி மூணாம் பார்வையை பார்த்து, எல்லா இடத்திலும் குரு கண்டிப்பாக தன்னுடைய பார்வை பலத்தை இழப்பார். பார்வை பலத்தை இழப்பார்னா இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் பார்ப்பாருன்னு இல்லை, பார்வையின் நல்ல தன்மைகள் குறையும், பார்வையின் சுபத்துவம் குறையும், அவ்வளோதான். ஏங்க நூறு கிலோமீட்டருக்கு பார்க்குறவர் எட்நூறு கிலோமீட்டருக்கு மட்டும்தான் பார்ப்பாரா? அஞ்சாவது ராசியை பார்க்குறவர் நாலாவது ராசியை தான் பார்ப்பாரா? இல்லை, அந்த பார்வை கலப்பு தன்மைகளை அடைகின்றன. அப்போ அந்த கலப்பு தன்மை என்ன? நேரடியாக பார்க்க வேண்டிய பார்வை நல்ல பார்வை குருவால் ஒரு டெவலப் ஆகும், குருவால் விருத்தி அடையும். குருவால் கிடைக்கக்கூடிய பணம், குழந்தைகள் போன்ற அமைப்புகள், அந்தஸ்து கௌரவம் போன்ற அமைப்புகள் மட்டுப்படுத்தப்படுகின்றன. அவ்வளோதாங்க.